Hi hello மக்களே, welcome back to hello gaming dudes. இன்னைக்கு நாம கிரானில கேட் எஸ்கேப் தான் மக்களே பண்ண போறோம். சும்மா பயங்கரமா இருக்கும் மக்களே, மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க மக்களே, granny வீட்டுக்குள்ள போவோம். என்னடா வழக்கத்துக்கு மாறா இருக்கே இந்த வீடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா மக்களே, இது வந்து granny 3 தான். பட் ஆனா இது வந்து ஃபேன்ஸ் கிரியேட் பண்ண ஃபேன் மேட் கேம் மக்களே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, நம்ம இந்த வீட்டை ஃபுல்லா பெயிண்டிங் எல்லாம் பண்ணி டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் மக்களே. அந்த காசை வந்து இந்த சொட்ட granny தராம ஏமாத்திட்டா. அதை வாங்குறதுக்கு தான் நாம இப்போ வந்திருக்கோம் மக்களே. இது கரெக்டா தப்பான்னு நீங்களே சொல்லுங்க மக்களே, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. granny பண்ணது சரியா தப்பான்னு சொல்லுங்க மக்களே. என்னங்கடா பேசிக்கிட்டே இருக்கிற போது டோரை லாக் பண்ணிட்டீங்க, இப்ப நான் எப்படி வெளியே போறது பேமெண்ட்டை வாங்கிட்டு? ஏய் சொட்ட granny, பேமெண்ட்டை வாங்க வந்தா என்னடி பயம் காட்டுறீங்களா? இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் யார் தெரியும்ல, கேமிங் டியூட்டி. கதவை திறடி சொட்ட. தாத்தா பேமெண்ட் தர்ற, நீங்க கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன். தாத்தா தாத்தா, ஐயோ டேய் கிழட்டு பயல. அடே என்னடா காசை கேட்க வந்தா கொல்ல பாக்குறீங்க? டேய் இதெல்லாம் நியாயமே இல்லடா. நைட் ஒன்னா? என்னடா நைட் ஒண்ணு? டேய் கிழட்டு பயல, சுட்டு என்னடா பண்ண? என்னடா ஜெயில அடைச்சி வச்சுட்டீங்க? டேய் சொல்ல போனா நான் தான்டா உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து ஜெயில போடணும். என்ன ஏன்டா ஜெயில போட்டு வச்சுக்கிறீங்க? டேய் நாரப்பயல. மக்களே, இந்த கிழட்டு பையன் பண்ற அட்டூழியத்துக்கு அளவே இல்லாம போச்சு. பாருங்க மக்களே, என்ன ஜெயில போட்டு சித்திரவதை பண்றான். சரி மக்களே, நான் கஷ்டப்பட்டு இதுல இருந்து எஸ்கேப் ஆகி வெளியே வர போறேன். அதனால இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மக்களே. ஒரு லைக்கை போட்டு பாருங்க மக்களே, அப்பதான் இந்த மாதிரி தரமான எஸ்கேப் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். வாங்க மக்களே, இதை திறந்தாச்சு. இப்ப வந்து நம்ம வெளியே போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஜெயில யாரு இருக்காங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா மக்களே, எலும்பு கூடு மாதிரி ஆயிட்டுக்கிறானே. ஆத்தாடி, இவனும் பேமெண்ட் வாங்க வந்தவன் தான் போல மக்களே. ஆஹா, இங்க இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் எஸ்கேப் ஆகணும் மக்களே. இந்த டெடியை எடுத்துட்டு போயிட்டு இவ பொண்ணு ஒரு பைத்தியம் மக்களே. அந்த பொண்ணு வந்து நம்மளை வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பா. அவ பேர் தான் சென்ட்ரினா மக்களே. அவளை வந்து நம்ம சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வந்துருவோம் இந்த பொம்மையை போட்டுட்டு. வாங்க மக்களே, அவ வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சாரி, அவ தங்கி இருக்கிற இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேல இருக்கு மக்களே. அவளுக்கு வந்து டாப் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. ஏன்னு பாத்தீங்களா, அவ வந்து டாப்பு கலண்டவ, அதனாலதான் அவளுக்கு டாப் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க மக்களே. சரி வாங்க, இந்த டிராவல் என்னென்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு போயிருவோம். இல்லைன்னா நம்ம அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவோம்னு சொல்ற வழிக்குள்ள வெப்பன் கீ கிடைச்சிருக்கு மக்களே. நம்மளுக்கு இதை விட வேற எதுவும் தேவையில்ல மக்களே. ஏன்னா வெப்பன் கீ தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமே. இந்த சொட்ட கிராணியும் இந்த கிழட்டு பயலும் ரொம்ப அராஜகம் பண்றாங்க மக்களே. இந்த வீட்டை பாருங்க, எவ்வளவு அழகா பெயிண்டிங் பண்ணிருக்குன்னு பாருங்க. இதை நான் ஒருத்தனே கஷ்டப்பட்டு ஒரு மாசமா பெயிண்ட் அடிச்ச மக்களே.
இவங்க எனக்கு பேமெண்ட்டை தராம இழுத்தடிச்சா கூட பரவாயில்ல மக்களே, என்னை வீட்டுல அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்துறாங்க மக்களே. இங்க இருந்து எஸ்கேப் ஆகி போடா முடிஞ்சா அப்படின்ட்டு இந்த சொட்ட granny எனக்கு சவால் விடுறா மக்களே. இதெல்லாம் சரியா மக்களே? நீங்களே சொல்லுங்க. சரி வாங்க, இந்த வந்து இந்த தொட்டில போட்டுட்டு, ஐயோ ஆத்தாடி, ஏய் ஏன் இந்த தொட்டில் விழ மாட்டேங்கிற டெடியே? ஓகே, உங்க அம்மா வந்துட்டா பாரு. ஹலோ சென்டினா, உங்க அம்மா கிட்ட பேமெண்ட் வாங்கி தர முடியுமா கொஞ்சம்?
என்னால அது முடியாது. நான் வேணும்னா ஒரு சேஃப்டி தரேன், அதை வச்சு தப்பிச்சு போயிடுறா.
சேஃப்டியா? ஆஹா, குடும்பமா சேர்ந்து கொல்ல பாக்குறாங்க மக்களே என்ன. சரி விடுங்க மக்களே, இந்த சேஃப்டியாவது சென்டினாவாவது கொடுத்தாலே இந்த சொட்ட granny எதுவுமே தர மாட்டேங்கிறா. எதை எதை எங்க வச்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது மக்களே. சரி, நம்ம கீழே போட்டாச்சு மக்களே. இப்ப நாமளும் கீழே போயிடுவோம். இல்லைன்னா இந்த சொட்ட கிழவி எங்க வந்து அடிப்பானே தெரியாது. ஓகே, நம்ம இப்ப அப்படியே நைஸா கீழே போவோம். அப்புறம் அங்க இருக்கிற வெப்பன் கீ எடுத்து நம்ம இவங்களை பொழக்கணும் மக்களே. ஏன்னா நம்ம காசை வந்து தராம இழுத்தடிச்சு சாவடிக்கிறாங்க மக்களே. இந்த வீட்டுல நம்மளை அடைச்சி வச்சு சித்திரவதை சித்திரவதையா பண்றாங்க மக்களே. அதுக்காகவே நம்ம வந்து வெப்பன் கீ எடுத்து அவங்கள அட்டாக் பண்ணணும்னு. ஆஹா, டே கரெக்ட் போயிடுறா, வெப்பன் கீ எடுத்துன்னு போயிடுறா. ஐயோ டே டே இருடா, அடங்கொய்யால. அடே உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வந்துட்டு என்ன நார் அடிக்கிறீங்களா? டேய் கிழட்டு பயல, டேய் யாரா நீங்கெல்லாம் உசுர வாங்குறீங்களடா. நைட் 2வா சோழிய முடிச்சுட்டாங்க மக்களே. சரி, இப்ப நாம திரும்பியும் முதல்ல இருந்து இந்த லாக்கை ஓபன் பண்ணிட்டு போகணும் மக்களே. நம்மள நினைச்சா நம்மளுக்கு சிரிப்பாவும் இருக்கு, வேதனையாவும் இருக்கு மக்களே. கஷ்டப்பட்டு உழைச்ச காசை தராம ஏமாத்துறாங்க மக்களே. என்ன பண்றது? இந்த பூட்டை திறக்கிற வழிக்குள்ள இந்த சொட்டையும் அந்த கிழட்டு பயலும் வந்துருவாங்க போல. ஏன்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கு மக்களே இந்த பூட்டை திறக்கிறதுக்கு. சரி வாங்க, நம்ம கீழே போயிட்டு ஒரு கோகனட்டுன்னு ஒரு பால் இருக்கு மக்களே, அதை எடுத்துட்டு வந்து நம்ம ஓபன் பண்ணணும். மேல போயிட்டு தான் அதை ஓபன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து என்ன கிடைக்குதுன்னு எனக்கும் தெரியல மக்களே. இப்பதான் நானும் பார்க்க போறேன். சரி வாங்க மக்களே, எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்கு கோகனட். இதை ஓபன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து ஏதோ ஒண்ணு இருக்கா, அதை வந்து நம்ம ஓபன் பண்ணாதான் தெரியுமா. சரி வாங்க மக்களே, இதை ஓபன் பண்ணி இதுல என்ன இருக்குன்னு நாம போய் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் யாராச்சும் புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கையோட அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க மக்களே. அப்பதான் நம்ம போடுற இந்த மாதிரி ஹாரர் கேம் வீடியோலாம் நீங்க வந்து உடனே பார்க்க முடியும், நோட்டிபிகேஷன்லயும் ஷோ பண்ண மக்களே. சரி வாங்க மக்களே. சாரி மக்களே, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க மக்களே, மறந்துட போறீங்க. ஐயோ கிளவி வந்துட்டாலே, ஆத்தாடி, இவ அடிச்சாலாம் நம்ம மொத்தமாவே மறந்துடுவோம் மக்களே. அதனால பாத்தீங்கன்னா இந்த டோரை ஓபன் பண்ணி விட்டுட்டு இங்க போகாம நம்ம நைஸா இப்படி கீழே வந்து பாப்போம் மக்களே. இங்க வரைக்கும் இந்த சொட்ட கிளவி வருவாளான்னு தெரியல மக்களே.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்க வரமாட்டான்னு தான் நான் நினைக்கிறேன் மக்களே. சரி, அவ போயிட்டா போல, நாம போவோம் வாங்க மக்களே. ஆனா போறதுக்கு முன்னாடி டிராப்ப போட்டு போயிருக்கா பாத்தீங்களா? ஏய் சொட்ட கிழவி, என்ன உஷாரா இருக்காங்க. காசை கேட்க வந்த இடத்துல நம்மள சித்திரவதை பண்றா மக்களே. இதை தட்டி கேட்க யாருமே இல்லை மக்களே. என்ன பண்றது, காலங்காலமா இதுதான் நடந்துட்டு இருக்கு. சரி விடுங்க மக்களே. இப்ப வந்து நாம நைஸா இப்ப வெளியே போயிட்டு இதை ஓபன் பண்ணி பாத்துருவோம். இதுல என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணும் மக்களே. சொட்ட கிழவி எங்கேயும் இருக்கிற மாதிரியே லைட்டா ஃபீல் ஆகுது. சரி, இந்த டிக்கியை ஓபன் பண்ணி பார்ப்போம். அடங்குய்யால, ஒண்ணுமே இல்ல மக்களே. அங்க சொட்ட மண்ட மாதிரி அந்த கார்லயும் ஒண்ணுமே இல்ல. என்ன கன்றாவியோ பாருங்க. இந்த கிழவி கிட்ட காசை வாங்குற வரைக்குள்ள என் உசுர போ வச்சிடுறா இந்த சொட்ட கிழவி. ஏ கிழவி, உன் அராஜகத்தை ஒழிக்க இந்த கேமிங் டியூடால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி நான் மனசை தேத்திக்கிறேன். Padlock key. Okay மக்களே, இந்த பேட்லாக் கீ நம்மளுக்கு தேவைப்படும். இதை வந்து நம்ம எடுத்துட்டு போயிட்டு உள்ள போட்டு வச்சுப்போம். ஆஹா, இந்த டோர் லாக்கா? அடே என்னடா இது? ஓ மக்களே, அந்த டோரை வந்து நம்ம உள்ள இருந்து ஓபன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆஹா, கிழட்டு பையன் இங்கதான் போய்கிட்டு இருக்கான். டேய் சொட்டத்தலையா, உன் பொண்டாட்டி மாதிரி உன் மண்டையிலே ஒண்ணுமே இல்லையாடா. டேய் விகேதான் வாங்கி தரட்டாடா. டேய் கிழட்டு பயல போயிட்டான் பாத்தீங்களா? டேய் டேய் கிழவா, மேல ஏதோ இருக்கு மக்களே. ஆனா அது என்னன்னு எனக்கு தெரியல. சரி விடுங்க மக்களே, இந்த கல்லை பெருக்கி வச்சுப்போம். இந்த கல் வந்து நம்மளுக்கு எங்க தேவைப்படும் பாத்தீங்கன்னா, வெப்பன் கீ இருக்கு பாத்தீங்களா? அந்த கீ எடுத்துட்டு போய் நம்ம மேல போட்டோம்னா அங்க வந்து ஒரு வெப்பன் வரும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உண்டிகோல் தான் மக்களே, வேற ஒண்ணும் இல்ல. இந்த கன்னை வந்து இந்த சொட்ட பயபுள்ள, சாரி இந்த கிழட்டு பயபுள்ள எடுத்து வச்சுட்டு இருக்கான். அவங்ககிட்ட இருந்து வாங்கணும்னா நமக்கு உண்டிகோல் வேணும். உண்டிகோலை வச்சுதான் நம்ம வந்து அந்த கன்னை எடுக்க முடியும் மக்களே. சரி வாங்க, இந்த பேட்லாக் கீ. ஆஹா, சொட்டை எங்கேயோ முதல்ல டிராவல் பண்ணி போகுது மக்களே. சரி, மேல போயிடுச்சு சொட்டை. நம்ம பேட்லாக் கீயை இங்க போட்டுட்டு அப்படியே நைஸா வெப்பன் கீ எடுக்கணும் மக்களே. இங்க போட்டா கிளவி வந்துருவா. சரி, இந்த பக்கம் கிளவனும் இல்லை, இங்க போட்டுருவோம் மக்களே. இல்லைன்னா நம்மளை அவங்க போட்டு தள்ளிடுவாங்க. நம்ம நைஸா இப்போ வெப்பன் கீ எடுத்துட்டு அப்படியே அந்த லிஃப்ட்ல போயிருவோம். எங்கடா இருக்கு லிஃப்ட்னு கேட்டீங்கன்னா மக்களே, அங்க சின்னதா ஒரு பொட்டி மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அதான் மக்களே லிஃப்ட்னு சொல்லி இந்த granny நம்மளை ஏமாத்திட்டா. சாரி, இந்த வீட்டுல நான் பெயிண்ட் அடிக்க வந்தபோது என்னை ஏமாத்திட்டா மக்களே. சரி விடுங்க, வெப்பன் கீ எடுத்துட்டு இப்ப நம்ம அலேக்கா நைஸா மேல போவோம் மக்களே. டிங், ஓகே, மேல வந்துருவோம். சாரி, மேல போயிட்டு இருக்கோம். ஐயோ, இந்த வீட்டுல பணத்தை வாங்குறதுக்குள்ள நான் பைத்தியம் ஆயிருவோம்னு நினைக்கிறேன் மக்களே. சரி விடுங்க மக்களே, இப்ப நைஸா செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. இங்க வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெப்பனு நம்ம வெளியே போகணும் மக்களே. நம்ம படி வழியாவே வந்திருக்கலாம். ஆனா நம்மளை வந்து மிதி மிதின்னு படி ஏறும் போது மிதிச்சு நம்மள அப்படியே சட்னி மாதிரி ஆக்கிட்டுக்குவா மக்களே. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி லிஃப்ட்ல வந்து அவளை ஏமாத்தி வரோம் மக்களே. வேற என்ன பண்றது? இங்க பாத்தீங்களா, என்ன நேக்கா வந்து சொட்டை மேல வந்து டிராப்பா போட்டுக்குது. ஐயோ சாமி, ரொம்ப மோசமான சொட்டையா இருக்கும் போலங்க. சரி ஓகே, நம்மளுக்கு உண்டிகோல் கிடைச்சிருச்சு மக்களே. இப்ப அந்த கிழவியை வர சொல்லுங்க, ஒண்டி கொண்டி சிங்கிள்ஸ் பண்ணுவோம். ஏ கிழவி, சொட்டை கிழவி, எங்கடி இருக்க? எங்கேயோ போயிட்டா நினைக்கிறேங்க, இங்க ஆளைய காணோம். கிழவி கிழவி சொட்டை கிழவி, எங்கடி இருக்க? உண்டிகோல் கிடைக்கிற போது ஆளையே காணோம். ஒருவேளை ஓடி போய் ஒளிஞ்சுக்கினாலோ? மக்களே இருங்க, இது நான் சும்மா விட மாட்டேன், இருங்க எடுத்துப்போ. ஏய் கிழவி வரான்னு நினைக்கிறேங்க ஸ்டெப்ஸ் வழியா. ஏய் கிழவி இருக்கியா இல்லையாடி? மக்களே ஆளைய காண மக்களே. ஒருவேளை சொட்ட granny கிழவன் கூட டூயட் ஆடிட்டு இருப்பாளோ? ஒருவேளை ஃபெஸ்டிவல் மூடுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாலும் இருப்பாங்க, சொல்ல முடியாது மக்களே. இத பாத்தீங்களா, கீழே தான் நடந்து வந்துட்டு இருக்கா. ஏய் கிழவி, இவ்வளவு நேரம் எங்கடி போயிட்டு இருந்த? திருவிழாக்கு 10 ரூபாய் கண்ணாடியா 2 வாங்கிட்டு வந்துட்டு என்ன சீனா போடுறா கிழவி. டேய் கிழவா, உனக்கு எங்கடா கண்ணாடி? என்னடா எல்லாம் ட்ரெஸ்ஸை பாருங்களேன், பைத்தியக்கார மாதிரி போட்டுட்டு இருக்கான். அண்ணா கவர் எடுத்து பேண்ட்டை மேல விட்டுட்டு மண்டை மேல ஸ்டார் வேற, நாரப்பயல. ஓகே மக்களே, நம்ம வந்து இப்ப 2.5 நிமிஷத்துக்கு ஃப்ரீ மக்களே. இப்ப நம்ம சேஃப் கீ எடுத்துட்டு போயிட்டு ஓபன் பண்ணுவோம் சேஃப் லாக்கை. அங்க என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கும் தெரியல, நானும் இப்பதான் ஓபன் பண்ண போறேன் மக்களே. நம்ம டோர் எஸ்கேப் பண்றதுக்கு தான் எல்லா பொருளும் இப்ப எடுத்து வச்சுட்டு இருக்கோம். ஷெட் கீ இருக்கு. ஓகே மக்களே, இப்போ நம்ம ஷெட் கீ எடுத்துட்டு போயிட்டு ஷெட்டை ஓபன் பண்ணணும். அதுக்குள்ள நம்ம மண்டே ஓபன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கிழவனும் கிழவியும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த லிஃப்ட்டை வந்து கீழே இறக்கிட்டு இந்த கீயை வந்து நம்ம கீழே போட்டுருவோம் மக்களே. அதுக்கப்புறம் நம்ம லிஃப்ட்ல வந்து எடுத்துப்போம். நம்ம மேலே போயிட்டு என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க மக்களே. இப்ப கன் எடுத்துப்போம். இல்லைன்னா நம்மளால வந்து அந்த சொட்டையும் அந்த கிழட்டு பயலையும் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும் மக்களே. சரி வாங்க மக்களே, இப்ப நாம போயிட்டு இந்த ரூமுக்கு எதுக்கு வந்தோம்? சம்பந்தமே இல்லாம இந்த ரூமுக்கு எதுக்கு வந்தோம்? ஐயோ கொஞ்சம் கோளாறு ஆயிட்ட மக்களே. சரி இருங்க, புல்லட் எடுத்துப்போம். இப்ப வந்து இந்த ரூம்ல புல்லட்டு கிடைக்கல. என்னது இது? இங்க டிரா ஒன்று இருக்கு, ஓபன் பண்ணி பாத்துருவோம். என்ன எல்லாம் எம்டியா இருக்கு மக்களே. நம்மளை ஏமாத்துறதுக்காகவே இந்த கிழவி நிறைய ட்ராப் பண்ணி வச்சிருக்கா. இது பேட்லாக்கி. ஓகே ஓகே, நம்ம இந்த டிராவை ஓபன் பண்ணி பார்ப்போம். ஒண்ணுமே இல்லை மக்களே. என்ன மக்களே இவங்க ஒரு இடத்துலயும் சல்லி பைசா இல்ல மக்களே. காசு ஏதாவது இருந்தா லவுட்டின்னு ஓடிடலான்னு பாக்குற மக்களே. ஆனா இவங்க சல்லி பைசா வச்சிருக்க மாட்டாங்க. கிழட்டு பையனும் கிழவியும் என்னை ஏமாத்திட்டாங்க மக்களே. சரி வாங்க, நம்ம கீழே வந்து ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்த ஓபன் பண்ணிட்டு அங்க என்ன கிடைக்குதுன்னு பார்த்தலாம் வாங்க மக்களே. இதை வந்து நம்ம சுட்டாதான் உடைய மக்களே. பாருங்க, மேபி பிரேக் ஏ கிளாஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, இதுக்குள்ள போயிட்டு மக்களே இந்த வீல் மாதிரி இருக்கு பாத்தீங்களா மக்களே, அதுதான் வந்து கேட் எஸ்கேப் தேவைப்படுற முக்கியமான பொருள். இதுவும் ஒண்ணு மக்களே. சரி வாங்க மக்களே, இதுல ஒண்ணும் காணோம். இங்க வந்து குரோபார் இருக்கு, அதை எடுத்துப்போம். டோர் ஓபன் ஆகாதுன்னு தெரியும். சரி ஓகே, குரோபார் எடுத்தாதான் ஓபன் ஆகும் மக்களே. இந்த குரோபார் எடுத்துட்டு போயிட்டு நம்ம இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்த்தலாம் வாங்க மக்களே. என்ன இருக்கு இந்த பாக்ஸ்ல? ஆஹா, ஏ கிழவி, என்னடி அந்த பாக்ஸ்ல? ஆத்தாடி கிழவி வந்துட்டாளே. ஏ கிழவி, சும்மா தாண்டி கூப்பிட்ட, நீ ஏன்டி வந்த சொட்ட கிழவி? ஓகே மக்களே, கொஞ்ச நேரம் இங்க ஒளிஞ்சுப்போம். சரி, நம்ம இப்ப மேல வந்துட்டோம் மக்களே. கொஞ்ச நேரம் அங்க இருந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து என்ன இருக்குன்னு பாத்துருவோம். என்னது இது? ஆக்சிலேட்டரா? இது ட்ரெயின் எஸ்கேப் பண்ண வேண்டியதுக்கு, நம்மளுக்கு எதுக்கு இது? ஏய் கிழவி, கேட் எஸ்கேப் குடுறீன்னா ட்ரெயின் எஸ்கேப் குடுக்குற, ட்ரெயின் எஸ்கேப் கேட்டா கேட் எஸ்கேப் கொடுப்பியா? ஏய் சொட்ட கிழவி, எங்கடி இருக்க? ஆத்திரத்துல வந்திருக்கிற போறா மக்களே. நம்ம சைலண்டா நம்மளுக்கு பணமெல்லாம் தர தேவையில்ல மக்களே. இதுக்கப்புறம் நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆனா மட்டும் போதும் மக்களே. நம்மள சாவடிக்கிறாங்க. எங்க எதை வச்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது கிழவி. நம்மளை வச்சு பார்ட்டி மூட என்ஜாய் பண்றா மக்களே. சரி, ஷட்கியை நாம அங்க எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இதை போட்டு இதுக்குள்ளையாவது என்ன இருக்குன்னு பாத்துருவோம் மக்களே. பின்னாடி யாரோ வந்த மாதிரியே இருந்துச்சு. என்ன இருக்கு உள்ள? அடாங்கொய்யால மக்களே, உண்மையிலே ட்ரெயின் எஸ்கேப் தேவையான பொருளை தான் மக்களே வச்சிருக்கா இந்த கிழட்டு கிளவி, சொட்ட கிளவி. ஏய் மக்களே, இப்போ வந்து நம்ம இந்த ஜாடியை வந்து தள்ளிடுவோம். இந்த ஜாடியை தள்ளி அந்த ஒரு இடத்துல வைக்கணும் மக்களே. கீழே ரெண்டு ஜாடி வைக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜாடியை எடுத்துன்னு போய் வச்சதுக்கு அப்புறம் அந்த ஜாடி எடுத்து போவோம்னா, ஐயோ மண்டையில இருக்கிற கொண்டைய மறந்த மாதிரி இங்க ஒரு பிளேட் வைக்கணும். ஆஹா, பிளேட் வைக்கிறதுக்குள்ள இந்த கிழவன் நம்மளுக்கு ஆப்பு வைக்க வரானே. அடேய் சொட்ட கிழவா, டேய் டேய் சாவல செத்த பயல, மண்டையில வேற ரிங்கு டிங்குன்னு சுத்துது போல. சரி விடுங்க மக்களே, அந்த கிழட்டு பையன் எங்கடா வந்துட்டு போற ஓரம் போட. டேய் தம்பி, அடிச்சு தூரம் போட்டு போறேன். சரி ஓகே மக்களே, கிழவன் கோமாலேருந்து வர்றதுக்குள்ள நாம இதை வந்து தண்ணி எடுத்துன்னு போயிட்டு ஃபில் பண்ணி அந்த இடத்துல வச்சிருவோம் மக்களே. தண்ணி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிச்சன்ல இருக்கும் மக்களே. கிச்சன்ல இருந்து நாம அலேக்கா மொண்டு எடுத்துட்டு வந்து நம்ம கீழே வைக்கணும் மக்களே. அதுக்குள்ள இந்த granny வந்துருவா போல. அதுக்குள்ள நம்ம வந்து தண்ணியை ஃபில் பண்ணி எடுத்துன்னு போய் அங்க வச்சிடலாம். வாங்க மக்களே, தண்ணி எடுத்தாச்சு. இப்ப நம்ம அப்படியே குடு குடு குடுன்னு ஓடி, ஆஹா குடுகுடுன்னு ஓடி நம்ம வேற இடத்துக்கு வந்துட்டோம். சரி மக்களே, இப்ப நம்ம வந்து ஜெனரேட்டர் ரூம்ல போயிட்டு ஒரு பிளேட் ஒண்ணு இங்க இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு போயிருவோம் மக்களே. வாங்க, பிளேட்டை தவிர மத்த எல்லாமே இருக்கு மக்களே. என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியல மக்களே. சரி, பின்னாடி இருக்கான்னு ஒரு டைம் பார்த்துட்டு போயிருவோம். ஏன்னா எனக்கு ஒரு டைம் இங்கதான் கிடைச்சது, ஆனா பார்த்தா இப்ப அங்க கிடைக்கல மக்களே. சரி விடுங்க, நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இங்க ஏதோ மின்னுது. ஓ, இந்த கல்லா? சரி, இதை எடுத்து வச்சுக்கோ மக்களே, இது நம்மளுக்கு பின்னாடிக்கு தேவைப்படும். சரி மக்களே, இதை எடுத்தாச்சு. ஓகே மக்களே, இப்ப நம்ம டைரக்டா கீழே போயிட்டு இதை வச்சிருவோம் இந்த ஜாடியை. இந்த ஜாடியை வச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஜாடி எடுக்கணும் மக்களே. சரி வாங்க, இதை அப்படியே நைஸா எடுத்துன்னு போய் நம்ம கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துல என்ன கிடைக்குதுன்னு நம்மளுக்கு பார்க்கணும் மக்களே. ஏன்னா நம்ம கேட் எஸ்கேப் பண்றதுக்கு இன்னும் தேவைப்படுறது ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயர் தான் மக்களே. சரி வாங்க, வச்சாச்சு. இப்ப நம்ம மேல வந்துட்டோம். மேல வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கிழட்டு பையன் நம்மளை விடாம துரத்திட்டு வந்தான். அப்படியே பார்த்தா இந்த கிழவியை துரத்திட்டு வரா.
ரெண்டு பேரும் பாத்தீங்களா திருவிழா கண்ணாடியை போட்டுக்கிட்டு என்ன சீனா போடுறா இந்த சொட்ட கிழவி. ஏய் கிழவிய, ஓவரா பண்ணனு வச்சுக்க மூக்குலயே கண்ணை வச்சு சுட்டுடுவேன். பாத்தீங்களா கிழவி அசராம என்னையே பாக்குறா. ஏ கிழவி, என்னடி ஆச்சு உனக்கு? வேற எங்கேயாவது போடி, நான் பொருள் எடுக்க வேணாவா? பணம் தான் தர மாட்டேங்கிற, அட்லீஸ்ட் நான் பொருளாவது எடுத்துட்டு எஸ்கேப் ஆகிறேன்டி சொட்ட கிழவி.
பேராண்டி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் கீழே வரியா?
ஆஹா, சொட்ட granny நைஸ் பண்றாளே, நம்ம அதுக்கு மயங்கணும், நம்மள புடிச்சிருவா. மக்களே போயிட்டான்னு நினைக்கிறேன். ஐயோ, கிழவி இங்கதான் இருக்காளா? ஆத்தாடி, இந்த கிழவி ரொம்ப மோசமான கிழவியா இருக்கா போல. சரி மக்களே, நம்ம இப்ப கீழே வந்துட்டோம். அந்த கிழவியை பார்த்துட்டு இருக்கிற கேப்ல நம்ம கீழே வந்து இங்கதான் பிளாங்க் இருந்துச்சு. இதை வந்து நான் தேடாத இடமே இல்லை மக்களே. நாயா பேயா தேடி தேடி கடைசியில அங்கேயே இருந்துக்குது. அதை பார்க்காம பைத்தியக்கார மாதிரி எல்லா இடத்துலயும் தேடி நின்றுக்கிற மக்களே. சரி வாங்க மக்களே, இதை போயிட்டு நம்ம மேல வச்சுட்டு அந்த இடத்துல போயிட்டு நம்ம இன்னொரு ஜாடி இருக்கும் மக்களே, அதையும் எடுக்கணும். அதுக்கப்புறம் அங்க வேற ஒரு பொருள் கிடைக்கும் மக்களே. அந்த பொருள் என்ன பொருளுன்ட்டு நம்ம பாத்திரலாம் வாங்க மக்களே. இங்க வந்து இப்ப பிளேட்டை வச்சிருவோம். பிளேட்டை வச்சுட்டு அப்படியே நைஸா அந்த பக்கம் வந்தாச்சு மக்களே. இப்போ நைஸா இந்த பக்கமும் போகணும் மக்களே. உள்ள என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இருக்கு? ஃபியூஸா? ஓகே மக்களே, இதுவும் நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் தான். அதனால இப்ப என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, ஒன்னும் காணோம். சரி மக்களே, இப்போ வந்து இந்த ஃபியூஸ் எடுத்துட்டு போயிட்டு நாம எங்க அசம்பிள் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம படி ஏறுவோம் பாத்தீங்களா. ஆஹா, ஏ கிழவி, உனக்கு வேற வேலையே இல்லையாடி சொட்ட, என்ன ஃபாலோ பண்றதே வேலையா வச்சிருக்கீங்களாடி. granny, அவன் வாயில குச்ச விட்டு ஆட்டு ஓவரா பேசுறான் பாரு.
வேணாங்க, அவன் ரொம்ப நல்ல கேமிங் டியூடு.
ஐயையோ, இந்த கிழவி ரொம்ப நைஸ் பண்றாளே, நம்ம கதையை முடிக்கிறதுக்கு என்ன ட்ரிக்ஸா வேலை பாக்குறாங்க. ஆஹா மக்களே, என்னது இது? ரெண்டு பேரும் ஜோடியா கம் போட்டு ஒட்ட மாதிரி நடந்து வராங்க. ஐயோ, கோளாறா இருக்கிறாங்க மக்களே. இத பாக்குறப்ப செம சிரிப்பா இருக்கு மக்களே எனக்கு. சரி வாங்க மக்களே, இந்த ஃபியூஸை வந்து இங்க அசம்பிள் பண்ணிடுவோம் அந்த பைத்தியம் வர்றதுக்குள்ள. Okay, there is no electricity. Okay மக்களே, நம்மளுக்கு எலக்ட்ரிக் ஒயர் வேணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த உண்டிகோலை எடுத்துக்கிட்டு, பைத்தியங்க பாருங்க மக்களே, இப்ப பாருங்க ஒன்னா நடந்து வருதுங்க. இத பாருங்க, கம்மு போட்டு ஒட்டின மாதிரி ஃபெவிக்விக் வாங்குங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க போல ஃபெஸ்டிவலுக்கு ஏதோ ஒட்ட வைக்கிறதுக்கு. கடைசியில அவங்களே போட்டு ஒட்டிக்கினாங்க போல. ஐயோ, இத சொல்றப்ப எனக்கு சிரிப்பு வருது மக்களே, என்ன பண்றது? ஐயோ பாருங்க மக்களே, ஏய் ரோபோட் கிழவி, ரோபோட் மாதிரி நடந்து வந்துட்டு இருக்கா கிழவி. சரி வாங்க மக்களே, நம்ம இந்த உண்டிகோலை வச்சு இன்னொரு பாட்டில தள்ளணும். பைத்தியத்தை பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம இந்த வீட்லயே மாட்டி பைத்தியமாவே ஆயிருவோங்க மக்களே. ஓகே மக்களே, இந்த பக்கம் வந்தாச்சு நாம. இப்ப வந்து நாம ஏன்னா மேல இந்த உண்டிகோலை காணோம், சாரி இது ஜாடியை காணோம். ஐயோ உண்மையிலே இப்பவே பைத்தியமாக ஸ்டார்ட் பண்ணிட்ட மக்களே. சரி ஓகே, இந்த பக்கம் தான் உண்டிகோல், சாரி ஐயோ உண்டிகோல்லே வருதே மக்களே. ஓகே ஜாடியை பார்த்துட்டோம். இப்போ வந்து கரெக்டா நாம ஒரு ஸ்ட்ரெயிட்டா நின்று அடிப்போம் மக்களே. ஓகே விழுந்துருச்சு. சே ஐயோ இன்னும் விடலையா நாம. ஓகே மக்களே, கரெக்டா அடிச்சிட்டோம். இப்ப நம்ம அந்த பக்கம் போனோம் மக்களே. அந்த பக்கம் போற வழிக்குள்ள இந்த பைத்தியம் வந்துருச்சு. ஆமாங்க, இந்த பைத்தியத்துக்கு வேற வேலையே இல்லை போல, மேலே நின்றுட்டு இருக்கு மக்களே. சரி நம்ம தண்ணி எடுத்துட்டு போய் கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் மேல வரணும் மக்களே. ஏன் ஆஹா மேல வர்றதுக்குள்ள ஐயோ இவனுங்க வேற சாவடிக்கிறாங்க மக்களே. எங்க பார்த்தாலும் வரானுங்க பாருங்க. இந்த கிழட்டு பையன் மட்டும் வரான் இப்போதைக்கு. கிளவி எங்கேயோ ஓடி போயிட்டா போல. டேய் கிழட்டு பையல, எங்கடா கிளவி, எங்கடா என் granny? ஏய் என் டார்லிங் granny எங்கடா? டேய் ஐயோ பின்னாடி தான் வராளா? ஐயோ ஐயோ ஓடிடுறா கைப்புள்ள. இப்ப மக்களே நம்ம இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஒயர் கிடைக்கும்னு நினைக்கிற மக்களே. அந்த எலக்ட்ரிக் ஒயர் கிடைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நைஸா வந்து எஸ்கேப் ஆயிர போறோம். சரி வாங்க, இந்த ஜாடியை அங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா பேட்லாக் வேற எடுத்துட்டு வரணும் மக்களே. சரி ஓகே, இங்க ஜாடியை வச்சாச்சு. இப்ப வந்து நம்ம வந்து பேட்லாக் கீ எடுக்கணும் மக்களே. சரி இந்த கிழட்டு பைய வரானா, இந்த granny கிளவியும் வரலைங்க. சரி சட்டை போட்டு நம்ம பேட்லாக் கீ எடுத்துக்குவோம் மக்களே. ஓகே பேட்லாக் கீ எடுத்தாச்சு மக்களே. இப்ப நம்ம நைஸா வந்து கீழே போய் அந்த பூட்டை ஓபன் பண்ணுவோம் மக்களே. அந்த பூட்டை ஓபன் பண்ணோம்னா அங்க என்ன கிடைக்கும்னு தான் எனக்கு சரியா தெரியல மக்களே. சரி வாங்க, இதை போட்டு ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுக்கே தெரிஞ்சிட போகுது என்ன இருக்கு. Generator cable. ஓ மக்களே, நம்ம தப்பா சொல்லிட்டு இருந்திருக்கோம் எலக்ட்ரிக் கேபிள்னு சொல்லிட்டு, இது வந்து ஜென்ரேட்டர் கேபிளா. ஓகே மக்களே, ஜென்ரேட்டர் கேபிள் எடுத்தாச்சு. இப்ப நம்ம போய் ஜென்ரேட்டர்ல அசம்பிள் பண்ணி ஜென்ரேட்டரை ஆன் பண்ணோம்னா டக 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 டகன்னு ஒரு சவுண்ட் வரும். என்னடான்னு கேட்டீங்கன்னா ஜென்ரேட்டர் ஆன் ஆனா அப்படிதான் மக்களே சவுண்ட் வரும். பாருங்க, நீங்க வேணுமேனா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க மக்களே. சரி மக்களே, நம்ம கீழே வந்தாச்சு ஷெட்டுக்கு. இப்ப வந்து ஓப்பன் பண்ணிட்டு இங்க வந்து கேபிளை வந்து ஜாயின் பண்ண மக்களே. ஜாயின் பண்ணிட்டு இந்த பட்டனை ஆன் பண்ணா போதும் மக்களே. அப்படியே பாத்தீங்களா, அப்படியே பவர் சர்ன்னு ஏறிச்சு. ஓகே மக்களே, பவர் வந்துருச்சு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கிழவனும் கிழவியும் சும்மா விடக்கூடாது. நம்மளை காய விட்டாங்களே, இப்ப நம்ம அவங்கள வந்து சுட்டு நம்ம வெயில்ல காய விடுவோம். ஓகே மக்களே, இந்த சொட்ட கிழவியும், ஏய் கிழவா, கண்ணை கீழே போட்டு வர வைக்க வேண்டியதா இருக்கு. டேய் கிழட்டு பயல, டேய் வாடா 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 வாடா.
வாடா கிழட்டு பயல, டேய் வாடா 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 செத்த பயல, சாவல நாரப்பயல. ஓகே கிழவி நீ அவ்வளவுதான். 2.5 நிமிஷத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை மக்களே. ஆனா வந்து நாம தான் எல்லாத்தையும் முடிச்சிட்டுமே. இதுக்கப்புறமா அவங்க செத்தா என்ன சாவல்னா என்ன, நம்ம ஏன் அவங்கள சுட்டோம்னு பாத்தீங்கன்னா நம்மளை காய விட்டாங்களா, நம்மளை இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க மக்களே. ஓகே, இந்த வீலை எடுத்துட்டு போயிட்டு நாம வந்து மேல அசம்பிள் பண்ணி சுத்தி விட்டோம்னா அந்த நடுவுல தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு இல்ல மக்களே, அந்த தண்ணியை தாண்டி நம்ம போனோம். அந்த தண்ணியில இறங்கி போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முதல இருக்கும் மக்களே. அது வந்து நம்ம லெக் பீஸை வந்து அலேக்கா வந்து தப்பான ரூம் கொண்ட மக்களே, இருங்க. ஓகே, இந்த வீலை வந்து அங்க வச்சு நம்ம சுத்தி விடணும் மக்களே. கடைசி வரைக்கும் நம்மளுக்கு காசு தராமே நம்மளை முடிக்க விடுறாங்க. சாரி, நம்ம அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிற மக்களே. கால கொடுமை மக்களே. சரி, இதை சுத்தி விட்டாச்சு. இப்ப இந்த கார் டிக்கில ஏதாவது இருக்கான்னு பார்க்கலான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்னு எனக்கு எப்பயோ தெரியும் மக்களே. 2 புல்லட் இருக்கு ஆமோ. ஆனா வந்து இது எடுக்க முடியாது, ஏன்னா வந்து நம்ம கிட்ட கன் இல்லை மக்களே, அதனால எடுக்க முடியாது. சரி, நாம கிளம்புவோம் வாங்க மக்களே. வரட்டா மாமே? ஐயோ மக்களே, ஓபன் ஆகல மக்களே, என்னாச்சு? ஆத்தாடி. ஓ மக்களே, நாம ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கோம். அது என்னன்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம வந்து மேல அது ஆன் பண்ணவே இல்லை மக்களே. எலக்ட்ரிசிட்டி இல்லாதனால நம்ம அதை ஆன் பண்ணவே இல்லை. நல்லா ஞாபகம் இருக்கா? ஓகே மக்களே, இதை ஆன் பண்ணியாச்சு. ஓகே, லைட் எரிஞ்சிருச்சு பச்சை கலர்ல. இப்ப நாம கிளம்ப வேண்டியதுதான். ஏ கிளவி கிளவா, டேய் சொட்ட தலையங்களா, டேய் ரெண்டு பேருக்கும் மண்டையில முடியலைங்க. ஆனா மண்டையில மூளையும் இல்லை, அது அப்பாற்பட்ட விஷயம் மக்களே. சரி வாங்க, நம்ம இப்போ கிளம்ப போறோம். வரட்டா மாம? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனல் யாராவது புதுசா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது இந்த hello gaming dude. பாய் மக்களே.